mannar மாவட்டம் மடு ரோட் தம்பனை குளத்தை சேர்ந்த பட்டதாரியான இளம் தாயொருவர் mannar பொது மருத்துவமனையில் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை mannar மாவட்ட பொது மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு மரணமடைந்த இளம் தாய் பட்டப்படிப்பை நிறைவு செய்த மரியதாஸ் சிந்துஜா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இறந்த இளம் தாய்க்கு முதலாவது ஆண் குழந்தை mannar மாவட்ட பொது மருத்துவமனையில் கடந்த 9ஆம் தேதி பிறந்துள்ளது. 11ஆம் தேதி மருத்துவமனையிலிருந்து தாய் சேய் நலமாக வெளியேறியுள்ளார்கள். 7 நாட்களின் பின்னர் முருங்கன் வைத்தியசாலையில் தையல் வெட்டுமாறு கூறியதை அடுத்து கடந்த 16ஆம் தேதி முருங்கன் வைத்தியசாலையில் தையல் வெட்டப்பட்டதாக இறந்த பெண்ணின் தாயார் தெரிவித்தார். இவரே மருத்துவமனையில் வைத்து பராமரித்தவர் என்று கூறப்பட்டுள்ளது. முருங்கன் வைத்தியசாலையில் தையல் வெட்டியதன் பின்னர் சில நாட்கள் குறித்த தாய் தனது வீட்டில் இருந்துள்ளார். அதன் பின்னர் ஏற்பட்ட குருதிப்பெருக்கின் காரணமாக நேரடியாகவே நோயாளர் காவு வண்டி மூலம் mannar மாவட்ட பொது மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர் என வைத்திய அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் கடந்த சனிக்கிழமை தாய்க்கு குருதிப்பெருக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து அன்றைய நள்ளிரவு 1:30 மணியளவில் நோயாளர் காவு வண்டி மூலம் mannar மாவட்ட பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு OPD பதிவுகளின் பின்னர் 6ஆம் இலக்க கட்டிலில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். குருதியோட்டம் கட்டுப்படாமல் தொடர்ச்சியாக கசிந்து கொண்டே இருந்ததனால் விடியற்காலை 6 முதல் 7 மணியளவில் சுயநினைவை இழந்துள்ளார். அதன் பின் அவசர சிகிச்சைக்காக எடுத்துச் செல்லப்பட்ட போதும் நண்பகல் 11 மணியின் பின்னர் குறித்த தாய் மரணித்து விட்டதாக கூறப்பட்டது. இவ்வாறு இறந்த குறித்த பெண் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்த போதும் பட்டமளிப்பு விழா இன்னும் நடைபெறவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. குறித்த பட்டமளிப்பு நிகழ்வு இன்னும் இரண்டொரு மாதங்களில் நடைபெறவுள்ள நிலையில் இவ்வாறு சோக நிகழ்வு ஏற்பட்டுள்ளதாக குடும்பத்தினர் கூறியுள்ளனர். 2 சகோதரர்கள் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் தங்கையை படிக்க வைத்து திருமணமும் முடித்து வைத்துள்ளார்கள். பல கனவுகளோடு படித்து திருமண வாழ்க்கைக்குள் நுழைந்து உயிரிழந்த குறித்த இளம் தாயின் இறப்பு தொடர்பில் அவரது தாயார் வைத்தியசாலை நிர்வாகத்தை குற்றம் சாட்டியுள்ளார். தனது மகளின் சம்பவத்தில் வைத்தியர்களின் கவனக்குறைவு இருப்பதாக அவர் அந்த குற்றச்சாட்டில் கூறியுள்ளார். இதன்படி நீதியான விசாரணை செய்து உண்மைத்தன்மையை வெளிக்கொணர்வதற்கு சுகாதாரத்துறையினர் முன்வர வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.